அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று நல் உறவே iraivendal. உறவுதான் ஜபம். ஆகவே நம்முடைய ஜபத்தை பற்றிய பார்வையை நாம் விசாலப்படுத்த வேண்டும். நாம் சொற்களால் ஜபிக்கிறோம், மரபு மன்றாட்டுகளை ஜபிக்கிறோம், கோவிலுக்கு செல்கிறோம், பாடல்கள் பாடுகிறோம். இவற்றை கடந்து நல்ல மனநிலை, நேர்மை, நல்ல பணிகள் இவையெல்லாம் iraivendal தான். ஆகவே நல்ல உறவு என்பதும் ஜப வாழ்வின் ஒரு மிகச்சிறந்த அடையாளம். ஒருவர் ஜபிக்கிறார் என்றால் அவர் எல்லார் கூடயும் நல்ல உறவில் இருக்க வேண்டும். தன்னுடைய சொந்த குடும்பம், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், அயலார், உடன்பிறப்புகள், உடன் பணியாற்றுபவர்கள் எல்லோரோடும் நல்உறவோடு நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய ஜப வாழ்வு நிறைவானதாக, உண்மையுள்ளதாக, பொருள் உள்ளதாக இருக்கிறது. இயேசு என்ன கூறினார்? நீங்கள் காணிக்கை கொண்டு வருகின்ற பொழுது யாருக்காவது உங்கள் மீது மனத்தாங்கல் இருந்தால் காணிக்கை வைத்துவிட்டு போய் ஒப்புரவாகுங்கள், அதன் பிறகு வாருங்கள். ஆகவே ஒப்புரவு இல்லாத, நல்உறவு இல்லாத ஜபம், iraivendal ஆண்டவருக்கு ஏற்புடையது அன்று. எனவே நாம் நல்லுறவு கொள்ள வேண்டும். நல் உறவே நல்ல iraivendal. ரோமியர் 15:7, கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போது கடவுளை பெருமைப்படுத்துவீர்கள். நல்ல அருமையான வார்த்தை. கடவுளை பெருமைப்படுத்துவதற்கான ஒரு வழி, ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், மன்னியுங்கள், விட்டுக் கொடுங்கள். இவர் என்னுடைய சகோதரர், இவர் என்னுடைய சகோதரி. ஆகவே அவருடைய குறைகளை எல்லாம் நாம் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு நாம் நல்லுறவோடு வாழுகின்ற பொழுது நாம் கடவுளை பெருமைப்படுத்துகிறோம். அது மிகச்சிறந்த iraivendal. நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், திருப்பாடு 34. ஆகவே ஆண்டவரை பெருமைப்படுத்துவதற்கான பல வழிகளில் சிறந்த ஒரு வழி, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒருவர் ஒருவரோடு நல்லுறவு கொள்ளுங்கள். நல்ல உறவே நல்ல iraivendal. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.